ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த புத்தாண்டு பலன் 1/1/2024 புத்தாண்டு பலன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போறோம். ஆங்கில வருட பிறப்பு. இந்த ஆங்கில வருட பிறப்பை வந்து இந்த 12 ராசிக்குமே இந்த புது வருஷமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் இந்த வருடம் பிறக்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவாக பார்ப்போம். லக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு லக்கணம், ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் சிம்ம ராசி. இந்த தனுசு லக்கணம், லக்கணத்திலேயே சூரியன் செவ்வாய் இருக்கு. கும்பராசியில வந்து சனி பகவான் இருக்காரு. மீனத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவான் இருக்காரு. மேசத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இருக்காரு. ஆறுல, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் இடமான கன்னிராசியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவான் இருக்காரு. விருச்சகத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே இருக்காங்க. இதுல தனுசுல வந்து செவ்வாய் அஸ்தமனத்துல இருக்காரு. புதனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரத்துல இருக்காரு. இது ரெண்டு கிரகம் தான் அஸ்தமனம் வக்ரம் இருக்கு. மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்துல நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வார பலன், மாத பலன், ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி எல்லாமே நம்ம பார்த்தோம். இதுல இந்த மாத பலன் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத கோள்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாசம் மாசம் மாறிக்கிட்டு இருக்குமா இல்லையா, அதுகளை வச்சு நம்ம இது பண்ணோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருட பலன், இந்த வருட புது வருடம் பிறக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகமான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான், இவங்களை முக்கியமா வச்சு இந்த வருடத்தினுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா விரிவா பார்க்க போறோம் ஒவ்வொரு ராசிக்கும். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, இந்த சிம்ம ராசி உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான். சூரிய பகவான் இருக்கக்கூடிய கிரகங்களே ராஜ கிரகம் அப்படின்னா சூரியன் தான். சூரியனை மையமா வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது.
அப்ப இந்த சூரியனுடைய நிலை வந்து இந்த 2023 வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் படாத பாடுபட்டு நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னா அது 2024. முதல்ல இந்த 2024 புத்தாண்டு வாழ்த்துக்களை எல்லாருக்கும் சொல்லிடுவோம். இந்த 2024 1/1/2024 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்கழி மாசம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை பிறக்கு. இந்த சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போய் செவ்வாயோட சேர்ந்து இருக்கார், குருவுடைய வீட்டுல, தனுசு வீட்டுல. அப்ப உங்களுடைய ராசிநாதன் நல்ல இடத்துலதான் போய் இருக்காரு உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல. அப்ப இந்த 2024 எப்படி இருந்தாலுமே இந்த சூரியனுடைய நிலை வந்து அடிச்சு பிடிச்சு மேல வந்துடும். ஒரு நல்ல நிலையில இருந்தாலும் சரி, எந்த நிலையில இருந்தாலுமே வந்து ஒரு கடவுடன்னு அடிச்சு மேல வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் அது. சூரியனுடைய ராசியா இருக்கட்டும், சூரியனுடைய நட்சத்திரமா இருக்கட்டும், இல்ல அவங்களுடைய சாரத்துல இருந்தாலும் சரி, அவங்களுடைய நிலைப்பாடு எல்லாமே பாருங்க, எந்த காரணத்தை கொண்டும் ஒரு ஆளுமை திறனோட தான் கண்டிப்பா இருப்பாங்க. 4 பேர் வேலை பார்க்குறாங்கன்னா அதுல ஹெட்டான ஒரு விஷயத்துல அவங்க கண்டிப்பா இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே 4 பேர் வேலை பார்க்கக்கூடிய ஆளுங்க இருப்பாங்க. அப்படி ஒரு காலகட்டத்தை தேடிக்கக்கூடிய ஒரு நபரா கண்டிப்பா அமைஞ்சிருவாங்க இந்த சூரியனுடைய நட்சத்திரக்காரர்கள். இந்த சூரியனுடைய ராசியான இந்த சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு இந்த 2023 எல்லா கிரகமுமே பெயர்ச்சி ஆச்சு. நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகமான சனி பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி உங்களுக்கு கண்டக சனியா ஏற்படுத்தினார். பொதுவா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கண்ட சனி தெண்டம் பண்ணும் அப்படின்னு. ஆனா அந்த சிம்மராசியை பொறுத்த அளவுக்கு இந்த ஒரு சில காலகட்டங்கள் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு 5க்கும் 8க்குள்ள அதிபதி தானே குரு பகவான். அவர் பெயர்ச்சியாகி ராகுடைய புடியில மாறினார். இந்த ராகுடைய புடியில மாறி ஒரு நல்ல விஷயம் கிடைக்கிறது அப்படின்னாலே ரொம்ப ரேரான ஒரு விஷயமா மாறுச்சு அவங்களுக்கு. ஃபைனான்ஸ் வரவு செலவு பண்றவங்களா இருக்கட்டும், நில சம்பந்தமா தொழில் பண்றவங்களா இருக்கட்டும், ஒரு வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு வேலை வாய்ப்பு எல்லாமே ஒரு கை மூடுற மாதிரி ஒரு இழக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு போனாங்க அவங்க. அது எல்லாமே தாண்டி இந்த 2024 வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு 5ஆம் பார்வையா என்னைக்கு வந்தாரோ அன்னைக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமா மாறுச்சு. அதுவும் ராகுடைய புடியில இருந்தாரு. ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் குரு பகவான் வக்ரத்துல இருந்தாரு. அந்த வக்ரமும் நிவர்த்தியாகி இந்த 2024 8ஆம் வீட்டு அதிபதி குரு பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல இருந்து மேசராசியில இருந்து உங்களுடைய ராசியை 5ஆம் பார்வையா பாக்குறாரு.
5 அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம், குலதெய்வ வழிபாடுகள். அப்போ உங்களுடைய குலதெய்வம் உங்களை காக்குது, வீட்டை காக்குது அப்படின்னாலே எந்த விதமான குறைபாடுகள்லாம் நீங்கி செல்வம் பொழிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுடைய நிலை வந்து கண்டிப்பாக உயரும். நான் சொல்லக்கூடிய பலன் வந்து பொதுவான பலன் தாங்க. எந்த ஒரு ராசியா இருந்தாலும் 12 ராசிகள்ல எதுவா இருந்தாலுமே பொது பலனா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த பலனாகப்பட்டது அவரவருடைய விதியினுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பை பொறுத்து, அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து, அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல் மாற்றங்கள் உண்டாகும். சிறு குழந்தையா இருக்குது அப்படின்னா படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல முன்னேறதுக்கான வாய்ப்பு உண்டு. இவ்வளவு நாள் மந்தமா இருந்த சூழ்நிலை நீங்கி நல்ல சூழ்நிலையா மாறிடும் குழந்தையெல்லாம். ஒரு பெரிய லெவல்ல படிக்கக்கூடிய காலேஜ் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் அரியரு அந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த சூழ்நிலைகள்லாம் மாறி ஒரு நல்ல ஒரு நிதானமான சூழ்நிலையில அரியர்லாம் கிளியர் பண்ணி ஒரு நல்ல காலகட்டத்துக்கு மாறக்கூடிய ஒரு காலகட்டமா அமையும். அடுத்து வேலை வாய்ப்புகள், ப்ரமோஷனுக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இது எல்லாமே மாறும். இந்த சிம்மராசியை பொறுத்தளவுக்கு எந்த வகையிலையும் ஒரு குறைபாடுகள் இருந்துராது. தடை தாமதங்கள் இருக்கும், சின்ன சின்ன தடைகள் இருந்து அதுக்கப்புறம் ஒரு வெற்றியை காணக்கூடிய ஒரு நபரா அமைவாங்க. இந்த உங்களுடைய ராசியை அஞ்சாம் பார்வையா பார்க்கறதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குலதெய்வ ஸ்தானங்கள்ல உள்ள ஒரு வழிபாடுகள் கண்டிப்பா முன்னேறும். அது இல்லாம இது வரைக்கும் திருமணமாகி குழந்தை பேரு இல்லைன்னு சொல்ற ஒரு நபர்கள் எல்லாருக்குமே ஒரு சில கருவுகள் உருவாகும். அதன் மூலியமா அவங்க ஒரு மன மகிழ்ச்சியான செய்திகள் அவங்களுக்கு கிடைக்கும். அது மூலியமா ஒரு வெற்றியை காணக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மூன்றாம் இடமான சகோதர ஸ்தானத்தை ஏழாம் பார்வையா பார்க்கிறாரு. மூணாம் இடம் வேலை செய்யுது அப்படின்னா ஏழாம் இடம் வேலை செய்யும், ஏழாம் இடம் வேலை செய்யுது அப்படின்னா 11ஆம் இடமும் வேலை செய்யும். இது மூல திரிகோணம் இதுல வேலை செய்யும். அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா 3 அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானங்கள். முயற்சிகள் கண்டிப்பாக திருவினையாக்கும், முயற்சிகள் எல்லாமே கைகூடும். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சகோதர ஸ்தானங்கள்ல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு நிலைக்கு மாறும். இதெல்லாம் உண்மையான விஷயம். உங்களுடைய ஏழாம் சகோதர ஸ்தானத்தை ஏழாம் பார்வையா குரு பகவான் பார்ப்பதினால் பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே பறந்தோடி விடும்னு சொல்றாங்க. நான் சொல்லக்கூடியது வந்து ஜோதிடர் வந்து ஒரு கருத்து நம்ம சொல்றோம் அப்படின்னா இந்த கருத்துக்கள் நம்ம உருவாக்குன ஒரு விஷயமே இல்லை. நான் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளுடைய சித்தர் பெருமான்கள் இந்த ஜோதிடம்ங்கிற ஒரு கலையை நமக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை நம்ம கத்துக்கிட்டு இதை நம்ம 4 பேருக்கு நம்ம நல்லது சொல்லும் பொழுது அது அவங்களுக்கு பலிதம் ஆகணும்.
அப்படி ஆகுது அப்படின்னா அந்த ஒரு பெருமை நமக்கு. நம்ம பண்றோம் சொல்றோம் அப்படின்னா நம்ம ஒரு வழிகாட்டுதல் மட்டும்தான். நம்ம கடவுள்னு நம்ம சொல்ல முடியுமா? இந்த நிலையில இல்லாம இந்த நிலைக்கு போவீங்க, இந்த நிலைக்கு போங்க, இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டிகள். அப்ப இந்த வழிகாட்டக்கூடிய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு 100க்கு 80% பொருந்தும். 20% அவருடைய விதி ஜாதகத்தினுடைய அமைவை பொறுத்து உங்களுக்கு நல்லது கெட்டதா அமையும். இதுதான். அப்போ இந்த மூணாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். அதை விட்டுட்டு 3 முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறது காதல் திருமணங்கள் கண்டிப்பாக கைகூடும். கல்யாணம் ஆகி ஒரு சில கருத்து வேறுபாடுகள்ல பிரிஞ்ச குடும்பங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மறுமணத்துக்காக காத்து இருக்கக்கூடிய ஒரு நபர்களுக்கெல்லாம் கண்டிப்பா கைகூடும். கண்டிப்பாக மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடந்தே தீரும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 5ஆம் இடத்தை, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை 9ஆம் பார்வையாக குரு பகவான் பார்க்கிறார். 5 அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியமான என்ன? பூர்வீக இடம் சம்பந்தமா, தாத்தாவுடைய சொத்து சம்பந்தமா, பாட்டனுடைய சொத்து சம்பந்தமா, இந்த மாதிரி உள்ள சொத்து பிரச்சனைகள். அது இல்லாம சொத்து மூலியமா பிரச்சனைகள் சரியாகி கோர்ட்டு கேஸ்ல இருக்கு அப்படின்னா அது நமக்கு சாதகமா மாறக்கூடிய காலகட்டங்கள். பண வரவு செலவுகள், அப்பா வழி சொத்துக்கள் மூலியமா நமக்கு கிடைக்கக்கூடிய பங்கு பலன்கள், இதெல்லாமே ஓரளவுக்கு கைகூடக்கூடிய ஒரு நேரமா அமையும். பூர்வீக ஒரு சொத்துக்கள் கிடைக்குது அப்படின்னா அது ரொம்ப நாளுக்கு நமக்கு கிடைக்காது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபரா இருந்தாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு இது ஒரு கைகூடக்கூடிய ஒரு நேரமா அமையும். குரு பார்த்தால் கோடி நன்மை. ஏன் சொல்றோம்? குரு இருக்கக்கூடிய கிரகத்திலேயே நல்ல சுபரான நல்ல கிரகம் அப்படின்னா குரு பகவான். அவருடைய பார்வைக்கு பலன் உண்டு. அவர் வந்து தேவ குரு. அப்ப அந்த தேவ குருவினுடைய தன்மை எப்படி இருக்கும்? ரொம்ப சுபரான தன்மையா இருக்கும். சுபத்தன்மை, சுபத்துவப்படுத்திடுவாரு. அப்ப உங்களுக்கு இந்த சிம்மராசியை பொறுத்தளவுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு நபர்களா இருந்தாலும் சரி, வெளியூர் செல்லக்கூடிய ஒரு நபர்களா இருந்தாலுமே ஒரு நல்ல காலகட்டங்களா அது மாறி உங்களுக்கு ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு நேரமாகவும் அமைஞ்சிரும் இந்த 2024 இல்லையா? சரி, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சிம்ம ராசி அப்படின்னாலே ஒரு பிரம்மாண்டமான விஷயம் தான். சிம்ம ராசி அப்படின்னா சூரியனுடைய ராசி அப்படிங்கிறதுனால, அதாவது ஒரு ராசியில இந்த ராசி தான் உயர்ந்த ராசி, இந்த ராசி தான் தாழ்வான ராசின்னு எதுவுமே கிடையாது.
அவரவர் விதி ஜாதகத்துல கிரகங்களுடைய அமைவை பொறுத்துதான் அந்த ஜாதகம் நல்ல ஜாதகம், நல்ல ஜாதகம் இல்லை அசுப ஜாதகம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அப்ப குரு பகவான் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்காரு, ராகு கேது எப்படி அமைஞ்சிருக்கு, சனி பகவான் எப்படி அமைஞ்சிருக்காரு, இதை வச்சுதான் ஒரு முழுமையான ஒரு பலனே எடுக்க முடியும். அப்போ அது மாதிரிதான் இப்போ இந்த 3 கிரகங்களுடைய பலன் எப்படியோ மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு மாசத்துல பயணம் செய்யக்கூடிய கிரகம். செவ்வாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 45 நாள்ல பயணம் செய்யக்கூடிய கிரகம். அப்ப அதை வச்சு ஒரு முடிவு படான்னு எடுத்துட முடியாது. ஆனால் இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் என்ன பலனை கொடுக்குமோ அதை இந்த குறிப்பிட்ட நாளையில ஒரு மாசத்துல 45 நாள்ல பயணம் செய்யக்கூடிய கிரகம் அந்த பலனை அந்த 45 நாள்லயே கொடுத்துரும். அதுக்கான வலிமை அதுக்கு உண்டு. அப்ப இந்த சிம்மராசியை பொறுத்த அளவுக்கு சிம்மராசியினுடைய அதிபதி பாக்கியஸ்தானத்துல இந்த வருஷம் பிறக்கையில இருக்கிறதுனால ஒரு நல்ல மாற்றமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுல மகம், பூரம், உத்திரம். இந்த மக நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மகம் அப்படிங்கிறது 4 பாதங்கள் உங்களுடைய ராசியில. மகம் அப்படிங்கிறது கேதுவுடைய நட்சத்திரம். கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். 2ஆம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா அது சர்ப்ப தோஷம் குறிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். 2ல கேதுங்கிறது உங்களுடைய பேச்சு வார்த்தைகள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நிதானமான பேச்சுவார்த்தைகள் இருக்கும். மக நட்சத்திரம் அப்படிங்கிறது கேதுவுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால கேது பகவான் உங்களுக்கு 2ல இருக்கிறதுனால அவர் வந்து ஒரு நிதானமான பேச்சுவார்த்தைகள் தேவை. விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இதெல்லாம் கொஞ்சம் நீங்க பண்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமா அமையும். அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்லதே நடக்கும், எந்த வகையிலையும் குறை நடக்காது. இந்த மக நட்சத்திரம் வந்து கேதுவுடைய நட்சத்திரங்கிறதுனால குருவினுடைய பார்வை இருப்பதினால் அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆன்மீக செயல்ல ஈடுபட வாய்ப்பு உண்டு. ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. ஒரு கோயில்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர்கள், கோயில்ல வந்து ஒரு கோயிலே கட்டுறதுக்கான ஒரு அமைப்பு கூட இந்த மாதிரி குருவும் கேதுவும் ஒன்னா இணையும் பொழுது அவருடைய பார்வையில இருக்கும்போது எந்த வகையிலையும் கைகூடும். உங்க விதி ஜாதகத்துல அப்படி ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னா குருவினுடைய பார்வையில ராகு கேது இணைவு அந்த மாதிரிலாம் இருக்குன்னா கண்டிப்பா ஒரு ஆன்மீகவாதியா இருப்பாங்க. கோயிலே தனிமையா வச்சு கும்பிட்றதுக்கான ஒரு வாய்ப்பு கூட அவங்களுக்கு கிடைக்கும். அப்ப இந்த மக நட்சத்திரம் அப்படிங்கிறது கேதுவுடைய நட்சத்திரமா இருந்தாலும் அஞ்சாம் பார்வை குருவினுடைய பார்வை படும் பொழுது அது சுபத்துவமாக மாறி நல்லதா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு இந்த 2024 இந்த மக நட்சத்திரத்துக்கு. அடுத்து வந்து பூர நட்சத்திரம். பூரம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 3க்கும் 10க்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் இடத்துல போய் இருக்காரு. உங்களுக்கு வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் சம்பந்தமா வண்டி வாங்குறதுங்கிறது வந்து ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியமான ஒரு விஷயம், ஆடம்பரமான ஒரு விஷயம். அதாவது வாழ்க்கையில ஆடம்பரமான ஒரு விஷயத்தை தோன்றக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன். அழகான ஆடம்பரமான ஒரு வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய மாளிகையா ஒரு அடுத்தவங்க பார்த்து ரசிக்கக்கூடிய தன்மையில ஒரு வீடு அமையுது அப்படின்னா அவங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில இருக்காருன்னு அர்த்தம். அது சுபத்துவமான நிலையில அமைய பெற்று அவங்களுக்கு விதி ஜாதகத்துல நல்ல அமைப்பு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வீடு கட்டுவாங்க, நல்ல கார் வாங்குவாங்க, ஆடம்பரமான கார் வாங்குவாங்க, ஒயிட் அண்ட் ஒயிட்டு, ஒரு செண்டு, வாசனை திரவியங்கள் இதெல்லாம் உபயோகிக்கக்கூடிய ஒரு மனிதரா ஆண் பெண் யாரா இருந்தாலுமே நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் இதுதான். நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் பெரியவங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. சின்னவர்களுக்கும் சிறு குழந்தைகளா இருந்தாலும் அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல் அந்தந்த மாற்றங்கள் இருந்தே தீரும். அப்போ உங்களுக்கு இந்த பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த சுக்கிர பகவானும் இந்த வருடம் பிறக்கையில நல்ல நிலையில தான் இருக்காரு. அதனால இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த 2024 வருட பிறப்பானது நல்ல ஒரு மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து வந்து உத்திரம். உத்திர நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாதம் மட்டும் சிம்ம ராசியில. இந்த உத்திரம் அப்படின்னாலே சூரியனுடைய சொந்த நட்சத்திரம். சூரியனுடைய சுயசாரம்ங்கிறது அவருடைய ராசியிலே இருக்கிறதுனால சூரிய பகவான் உங்களுக்கு 5ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல இந்த 2024 பிறக்கையில இருக்காரு. அதனால பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால அதுவே வந்து ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால நல்ல நிலைகள் தான் நல்லதைத்தான் செய்யுமே தவிர எந்த வகையிலும் கெடுதல்களை அது செய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. உத்திர நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மின் கோபம் கொண்டவங்களா இருப்பாங்க. அந்த கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோபத்துல எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள் எதுவுமே நல்லதா இருக்க வாய்ப்பே இல்லை. அப்போ நிதானமான பேச்சுவார்த்தைகள், நிதானமான செயல்கள். கேது 2ல இருக்கு, வாக்குஸ்தானத்துல இருக்கு. பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய விஷயத்தை கூட சுருக்குறது அவருடைய வேலை. அப்ப நிதானமற்ற பேச்சு பலவீனத்தை உண்டாக்கும். நீங்க பலமா இருக்கணும், நல்ல நிலையில இருக்கணும் அப்படின்னா நிதானமான பேச்சு உங்களுக்கு ஒரு வெற்றியை தேடி தருவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். இந்த மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரங்களுக்குமே குருவினுடைய பார்வையில உங்களுடைய ராசி ராசிநாதன் இருப்பதினால் நல்ல ஒரு மாற்றமாக அமைய வாய்ப்பு உண்டு. இந்த 2024 வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.